கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு உண்மையான இளவரசி. ஒரு கோடை காலத்தில் ஒரு இளவரசன் திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். ஆனால் ஒரு உண்மையான இளவரசியை மட்டுமே. உண்மையான இளவரசி என்பது கிரீடம் அணிந்தவள் மட்டுமல்ல, அவளிடம் மென்மையான இதயம் இருக்கும் என்று ராணி புன்னகைத்தாள். ஒரு மழை நாளில் இடி மின்னலுடன் பலமான மழை பெய்தபோது திடீரென்று அரண்மனை வாசலில் யாரோ தட்டினார்கள். காவலாளி கதவை திறந்தபோது அங்கே ஒரு அழகான பெண் மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்தாள். தயவு செய்து ஒரு இரவு தங்க அனுமதி கொடுங்கள், நான் ஒரு இளவரசி என்று அவள் சொன்னாள். ராணி அவளை பார்த்தபோது அவளது ஆடை கிழிந்திருந்தது. ஆனால் கண்களில் மென்மையும் கண்ணியமும் இருந்தது. சரி, நாம் பார்க்கலாம் என்று ராணி நினைத்துக்கொண்டு ஒரு சிறிய பட்டாணியை மெத்தையின் கீழே வைத்தாள். பின்னர் அதன் மேல் பத்து மெத்தைகளையும் பத்து பஞ்சு தலையணைகளையும் அடுக்கினாள். இந்த படுக்கையில் தூங்கி காலையில் எப்படி இருந்தது என்று சொல்லுங்கள் என்று ராணி சொன்னாள். பெண் அந்த உயரமான படுக்கையில் ஏறி தூங்கப் போனாள். ஆனால் எதையோ அழுத்துவது போல் உணர்ந்து தூங்க முடியவில்லை. காலையில் பெண் சோர்வாகவும் கண்கள் சிவந்தும் எழுந்தாள். ஐயோ, எதையோ கடினமான பொருள் இருந்தது, முழு இரவும் புரண்டு கொண்டிருந்தேன் என்று அவள் சொன்னாள். ராணி மகிழ்ச்சியால் கூவினாள், நீதான் உண்மையான இளவரசி. இருபது மெத்தைகளுக்கு அடியில் இருந்த பட்டாணியை உணர்ந்தாய். உன் மென்மையான உணர்வுகள் உன்னை உண்மையான இளவரசி ஆக்குகின்றன என்று ராணி விளக்கினாள். இளவரசன் அவளை மணந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இன்று வரை அந்த பட்டாணி அரண்மனையில் பாதுகாக்கப்படுகிறது. நீதி, உன் உணர்வுகளை மறைக்காதே, அவையே உன் வலிமை. சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.